வணக்கம் நண்பர்களே. அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் பாஜக தலைவர் annamalai தொடங்கி வைத்த பரபரப்பு தற்போது தமிழக அரசியலில் நாளுக்கு நாள் பெரிய அளவில் பற்றி எரிய தொடங்கியிருக்கிறது. மாணவி பலாத்கார சம்பவத்தில் தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும், பின்னணியில் இருக்கும் நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார் annamalai. ஏற்கனவே இதற்கெதிராக பாஜக ஆர்ப்பாட்டம் நடத்தி பலரும் கைது செய்யப்பட்ட நிலையில் ஜனவரி மூன்றாம் தேதியான நாளை பாஜக சார்பில் மதுரையிலிருந்து சென்னையை நோக்கி நீதி பேரணி நடத்த போகிறார் annamalai. இதுபோன்று அதிமுக, நாம் தமிழர், பாட்டாளி மக்கள் கட்சி என பல எதிர்க்கட்சிகளும் இதற்கு எதிராக போராட்டம் செய்து கைது செய்யப்பட்டார்கள். இப்படியான நிலையில் இந்த விவகாரம் பெரிய அளவில் விஸ்வரூபம் எடுத்துவிட்டதால் திமுக கூட்டணியில் இருக்கும் கட்சிகளுக்கும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இப்படி மாணவி பாலியல் விவகாரத்தில் கண்டுகொள்ளாமல் இருந்தால் அது தங்களது கட்சியின் அஸ்திவாரத்தையே ஆட்டம் காண வைத்துவிடும் என்று விசிகாவின் thirumavalavan மெல்ல மெல்ல இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார். அதையடுத்து இப்போது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பாலகிருஷ்ணனும் திமுகவுக்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக ஒரு மாணவிக்கு கொடுமை நடந்துள்ளது, அதற்கெதிராக எதிர்க்கட்சிகளை போராட விடமாட்டேன் என்று அனுமதி மறுப்பது ஜனநாயகத்திற்கு அழகல்ல. இது மக்கள் மத்தியில் ஆளுங்கட்சியை மிகப்பெரிய விமர்சனத்திற்கு உள்ளாக்கும் என்று திமுகவுக்கு எதிராக அவர் குரல் கொடுத்திருக்கிறார். ஆனால் இதற்கு முக்கிய காரணம் கம்யூனிஸ்ட் கட்சியின் பின்னணியில் இருக்கும் சிஐடியு மற்றும் விவசாய சங்கங்கள் மாணவி விவகாரத்தில் திமுகவுக்கு ஆதரவாக கம்யூனிஸ்ட் கட்சி இருப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். அதனால்தான் இந்த விஷயத்தில் k.balakrishnan திமுகவுக்கு எதிராக அறிக்கை விட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு திமுக எப்படிப்பட்ட மக்கள் விரோத செயலில் ஈடுபட்டாலும் அதை நாங்கள் கண்டுகொள்ளவே மாட்டோம் என்பது போன்றுதான் அந்த கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் அனைத்தும் கமுக்கமாக உள்ளார்கள். இப்போது thirumavalavan, பாலகிருஷ்ணன் போன்றவர்கள் திமுகவுக்கு எதிராக அறிக்கை வெளியிட்டிருப்பது கூட ஒரு கண் துடைப்பு நாடகம் என்பது தெரிய வந்துள்ளது. இந்த நேரத்தில் நான் உயிரோடு இருக்கும் வரை திமுக ஆட்சியை அகற்றவிட மாட்டேன் என்று பாஜக தலைவர் annamalaiக்கு எதிராக vaiko வெளியிட்டுள்ள ஒரு செய்தியை தினமலர் நாளிதழ் பெரிய அளவில் விமர்சனம் செய்திருக்கிறது. அதோடு கேலி சித்திரமும் வெளியிட்டுள்ளார்கள். அதாவது தமிழக பாஜக தலைவர் annamalai தமிழக முதலமைச்சர் mk.stalin சர்வாதிகார ஆட்சி நடத்துகிறார், மாணவி விவகாரத்தில் எதிர்க்கட்சிகள் போராடுவதற்கு அனுமதி கொடுக்க மறுக்கிறார், இது ஜனநாயக விரோத அரசியலாகும். இப்படிப்பட்ட சர்வாதிகார ஆட்சியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வீழ்த்தி காட்டுவோம், எதிர்க்கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைவோம், திமுகவை ஆட்சி பீடத்திலிருந்து இறக்கும் வரை நான் ஓய மாட்டேன் என்று annamalai நேற்று ஒரு ஆவேச அறிக்கையை வெளியிட்டு இருந்தார்.
annamalaiயின் இந்த அறிக்கையை அடுத்து ஒரு எம்பி சீட்டுக்காக மதிமுக என்ற தனது கட்சியை திமுக இடத்தில் அடமானம் வைத்திருக்கும் vaiko மீடியாக்களை சந்தித்த போது, நான் உயிரோடு இருக்கும் வரை தமிழ்நாட்டிலிருந்து திமுக ஆட்சியை அகற்றவிட மாட்டேன், தமிழ்நாட்டில் பாஜகவை காலூன்றுவதற்கு விடவே மாட்டேன் என்று ஆவேசமாக பேசியிருந்தார். இப்படி vaiko பேசியதை அடுத்துதான் அவரது பேச்சை மையமாக கொண்டு தினமலர் ஒரு கேலி சித்திரம் வெளியிட்டுள்ளது. அதில் என்னை பார்த்து மக்கள் நல கூட்டணி ரெண்டாயிரத்தி பதினாறு வைகோன்னு நினைச்சிட்டியா, நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து vaiko என்று பதிவிட்டு இருக்கிறார். ஏனென்றால் இந்த vaiko திமுகவில் இருந்தவர்தான். கருணாநிதி காலத்தில் மு க ஸ்டாலினை காலி பண்ணிவிட்டு தான் திமுகவின் தலைவராக வேண்டும் என்று தீவிர முயற்சி எடுத்தார். இதனால் உஷாரான கருணாநிதி வைகோவை ஓரம் கட்டினார். அதனால்தான் திமுகவை உடைத்து மதிமுக என்ற கட்சியை தொடங்கினார் vaiko. அதன் பிறகு ஜெயலலிதாவுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு திமுகவுக்கு எதிரான அரசியலை தொடர்ந்து செய்து வந்தார் vaiko. பின்னர் விஜயகாந்த் இருந்தபோது மக்கள் நல கூட்டணியில் இடம்பெற்றார் vaiko. அந்த கூட்டணியில் இப்போது திமுகவில் இருக்கும் vaiko, thirumavalavan, கம்யூனிஸ்ட் கட்சிகளும் இடம் பெற்றிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்போதெல்லாம் திமுகவை வீழ்த்தி காட்டுவோம் என்று சபதம் எடுத்தவர்கள்தான் இந்த நான்கு கட்சிகளும். இன்றைக்கு திமுக ஆட்சியை அகற்ற விட மாட்டேன், பாஜகவை தமிழ்நாட்டில் கால் ஊன்ற விட மாட்டேன் என்றெல்லாம் சபதம் போட்டு வருகிறார். இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு கூட்டணியில் இடம் பிடித்து ஆவேசமாக கருத்து வெளியிடுபவர்கள்தான் இந்த சந்தர்ப்பவாத கட்சிகள் என்பதை வெளிப்படுத்தும் விதமாகத்தான் தினமலர் நாளிதழ் வைகோவை கிண்டல் செய்து இந்த கேலி சித்திரத்தை வெளியிட்டு இருக்கிறது. இந்த நேரத்தில் திமுகவினரின் அட்டூழியங்களையும் தொகுத்து பாஜக தலைவர் annamalai இன்று ஒரு அதிர்ச்சி வீடியோ வெளியிட்டுள்ளார். குறிப்பாக தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களில் திமுகவினர் அதிகமாக ஈடுபட்டு வருவதாக தொடர்ந்து குற்றச்சாட்டு வைத்து வருகிறார் annamalai. அதோடு சென்னையில் நடந்த கனிமொழி நிகழ்ச்சியில் பெண் காவல்துறையினர் மீது திமுகவினர் கை வைத்த விவகாரத்தில் திமுகவை கடுமையாக எதிர்த்தார் annamalai. இதுபோன்ற தமிழகத்தில் தங்களது ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி பெண்களுக்கு எதிரான செயல்களில் ஈடுபடும் பல திமுகவினரை அவர் வெளிச்சம் போட்டு வந்திருக்கிறார். இப்படி கடந்த காலங்களில் திமுகவினரின் பாலியல் குற்றங்களை பட்டியல் போட்டு வந்த annamalai தற்போது தமிழ்நாட்டில் திமுகவினர் செய்த மொத்த குற்ற செயல்களையும் வீடியோவாக வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோவில் கடந்த காலங்களில் திமுகவினர் பாலியல் குற்றங்களில் ஈடுபட்ட பல காட்சிகள் இடம்பெற்றுள்ளது. இந்த வீடியோ சோசியல் மீடியாவில் வைரலானதை அடுத்து பலரும் திமுகவுக்கு எதிரான கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள். அதோடு annamalai வெளியிட்டுள்ள செய்தியில், தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்ததும் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்ற செயல்களில் திமுகவினர் அதிகமாக ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்கள் மீது காவல்துறை நடவடிக்கை எடுப்பதில்லை என்பதால் அவர்களின் செயல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. தங்களது ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்துக்கொண்டு இது போன்ற செயல்களில் சர்வசாதாரணமாக ஈடுபடுகிறார்கள். அதையும் மீறி இந்த விவகாரம் காவல்துறைக்கு சென்றால் கூட சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படுவதில்லை.
மீறி எடுத்தாலும் அந்த திமுக புலிகளுக்கு வேண்டப்பட்ட அமைச்சர்கள் காவல்துறைக்கு கால் பண்ணி நடவடிக்கை எடுப்பதற்கு தடை போடுகிறார்கள். இதனால்தான் தற்போது தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. அதனால்தான் சென்னையின் மையப்பகுதியில் இருக்கும் அண்ணா பல்கலைக்கழகத்தின் ஒரு மாணவி பலாத்காரம் செய்யப்பட்டுள்ளார். பெரும்பாலும் இது போன்ற நிகழ்வுகளை வெளியில் சொல்லாமல் மறைக்கும் பெண்களும் இருக்கிறார்கள். ஆனால் இந்த மாணவியோ அதை துணிச்சலாக காவல் நிலையத்துக்கு கொண்டு வந்தார். ஆன போதிலும் அதன் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்காமல் கிடப்பில் போட்டுள்ளார்கள். பெரும்புள்ளிகள் என்பதால் அவர்கள் மீது கை வைக்க பயப்படுகிறார்கள். அதற்கு திமுகவும் தடை போட்டுவிட்டதால் இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட ஞானசேகரனோடு இந்த வழக்கை முடித்துவிட காவல்துறையும் திட்டம் போடுகிறது. அதனால் திமுகவின் இந்த முகமூடியை முழுமையாக கிழித்தெறிய வேண்டும் என்பதற்காகவே நாளை முதல் பாஜக மதுரையிலிருந்து சென்னையை நோக்கி நீதி பேரணி நடத்துகிறோம். அப்போது கடந்த திமுக ஆட்சி காலங்களில் தமிழ்நாட்டில் எவ்வளவு பாலியல் சம்பவங்கள் நடைபெற்றுள்ளது என்பதை தமிழ்நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்தும் பிரச்சாரமும் நடைபெறப் போகிறது என்று கூறியிருக்கும் பாஜக தலைவர் annamalai, தனக்கு ஏற்பட்ட கொடுமையை துணிச்சலாக பொதுவெளிக்கு கொண்டு வந்த அந்த மாணவியை தற்போது அவமானப்படுத்தும் வேலைகளிலும் ஈடுபட்டுள்ளார்கள். இப்படி செய்தால் இனிமேல் எந்த பெண்களும் இது போன்ற சம்பவங்களை வெளியில் கொண்டு வர மாட்டார்கள் என்பதற்காக இதை திமுக காவல்துறையை வைத்து திட்டமிட்டு செய்து வருகிறது. அதோடு சம்பந்தப்பட்ட அண்ணா பல்கலைக்கழக மாணவியை காவல்துறையினர் கடுமையாக மிரட்டியுள்ளார்கள். இதற்கு முக்கிய காரணம் ஞானசேகரனுக்கு பின்னணியில் இருக்கும் நபரை அவர் தனது வாக்குமூலத்தில் சொல்லிவிட்டதால் தற்போது காவல்துறைக்கும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. தேசிய மகளிர் ஆணையம் அந்த மாணவியை சந்தித்து வாக்குமூலம் எடுத்துவிட்டதால் இனிமேல் டெல்லியிலிருந்து தமிழக காவல்துறைக்கு அழுத்தம் கொடுப்பார்கள். அதனால் ஞானசேகரனோடு இந்த வழக்கை முடித்து விடலாம் என்று திட்டமிட்ட சென்னை காவல்துறைக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. அந்த அளவுக்கு காவல்துறை இந்த மாணவி விவகாரத்தில் ரகசியங்களை மூடி மறைக்கிறார்கள் என்றால் இதற்கு பின்னால் இருப்பது திமுகவின் மிகப்பெரிய புள்ளிகள் என்பது நன்றாக தெரிகிறது. அதனால்தான் இந்த விஷயத்தில் சென்னை உயர்நீதிமன்றமே காவல்துறைக்கு கண்டனம் தெரிவித்து சென்னை கமிஷனர் அருண் ஐபிஎஸ் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொன்ன பிறகும் திமுக அரசு அதை கண்டுகொள்ளவில்லை. அந்த அளவுக்கு நீதிமன்றத்தின் தீர்ப்பை கூட திமுக அரசு மதிக்கவில்லை. இதைவிட ஜனநாயக விரோத செயலை யாராலும் செய்ய முடியாது என்று கூறும் annamalai, இந்த மாணவி விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட சகோதரிக்கு நியாயம் கிடைக்கும் வரை பாஜக போராடி கொண்டே இருக்கும் என்று ஆவேசமாக கூறியுள்ளார்.